ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? வெற்றிலையில் பாக்கு வச்சி 10 பேரை சாட்சி வச்சி, தித்திக்கிற ஆசைக்கெல்லாம் தேதி ஒன்று உருவாச்சி. அக்கினிய சாட்சி வச்சி கைவிரலை சேர்த்து வச்சி, இன்ப துன்பம் இரண்டிலுமே இணைந்திருக்க முடிவாச்சி. பள்ளியறை பள்ளியிலே படிக்கும் இன்ப வேதம், பிள்ளைமணி செல்வங்களே அன்னை தந்த கீதம். இது பழங்கால பாதை ஒரு சுகவாழ்வின் கீதை. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? சந்தனத்து மழையடிக்க சந்திரனும் கொடை பிடிக்க, செங்கமலர் சூரியன் போல் செல்வ மகன் பிறப்பானே. தங்கத்திலே தூளி கட்டி வைரத்திலே மாலை கட்டி, தத்தி வரும் பாதத்திற்கு முத்து மணி தொடுப்பேனே. துள்ளி வரும் பிள்ளை நிலா தூய கங்கை மீனு, செம்பவள வாய் திறந்தால் சிந்தி சிதறும் தேனு. நம் பேர் சொல்லத்தான் பிறக்கும் ஒரு மானே. ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.